வணக்கம் friends, welcome to my channel. இன்று பதிமூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, பூரம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எந்த காரியம் செய்தாலும் அதில் கண்டிப்பாக ரெட்டிப்பு லாபம் உண்டாகும். காரணம், திட்டமிட்டு செய்வதாலும் பலரது ஆதரவு கிடைப்பதாலும் இன்று ஒரு வெற்றி நாள் என்றே சொல்லிவிடலாம். மேலும் பல நாளாக முடிக்க முடியாமல் இருந்த காரியங்கள் கூட இன்று தாமாகவே முடிவுக்கு வரும் நாளாக இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மேசராசி நண்பர்களுக்கு அனைத்திலும் ஏற்றம் உண்டாகும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று மாற்று வழியில் சென்று மாபெரும் லாபத்தை அடைவீர்கள். எப்பொழுதும் போகும் வழியில் சென்றிருந்தால் இந்த அளவு லாபம் கிடைத்திருக்காது. சற்று மாற்று யோசித்து ஒவ்வொரு செயலையும் செய்வதால் இன்று ரெட்டிப்பு லாபம் உண்டாகுவதோடு பொருளாதாரத்திலும் ஒரு நல்ல ஏற்றத்தை காண்பீர்கள். மேலும் குடும்பத்திலும் நல்ல ஒற்றுமையான சூழ்நிலை இருப்பதால் நாள் முழுவதுமே ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையில் இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று உங்கள் தனித்திறமையை மற்றவர்கள் பாராட்டும் நாளாக இருக்கும். எப்பொழுதும் போல் இல்லாமல் சற்று மாற்று வழியில் யோசித்து செய்வதாலும் உங்கள் முழு திறமையும் இன்று காட்டி உங்கள் காரியங்களை ஆற்றுவதாலும் மற்றவர்களே உங்களை பார்த்து வியக்கும் நாளாக தான் இருக்கும். இன்று நீங்கள் செய்யும் காரியங்களுக்கும் பல ஏற்றமும் லாபமும் உண்டாவதால் மிகவும் மனநிறைவுடன் இருப்பீர்கள். இது ஒரு சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று பல நாளாக உங்கள் மனதில் அழுத்தி கொண்டிருந்த ஒரு மனக்குறை இன்று முற்றிலும் தீர்க்கப்படும் நாளாக இருக்கும். இந்த வேலை எப்படி முடிப்பது, கையாள்வது என்று தவித்து கொண்டு இருந்தீர்கள். இன்று உங்கள் நெருங்கிய நண்பர்களோ உறவினர்கள் உதவியால் அது தாமாகவே முடிவுக்கு வரும் நாளாக இருக்கும். அதனால் மிகவும் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். இந்த நாள் இறுதியில் பெருத்த பொருளாதார வரவும் ஏற்படுவதால் மிகவும் மகிழ்ச்சியான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று உங்களை விட வயதில் பெரியவர்களின் அறிவுரையை கேட்டு அதன்படி நடப்பதால் மாபெரும் லாபத்தை காண்பீர்கள். உங்களுடைய பெரியவர்களின் ஆசீர்வாதமும் இன்று முழுமையாக கிடைப்பதாலும் அவர்களின் பேச்சை கேட்டு மதித்து செய்வதாலும் உங்கள் காரியங்கள் தடையின்றி நடப்பதோடு புதிய முயற்சிகள் யாவும் இன்று நல்ல விதமாக பலிதமாகும் நாளாக இருக்கும். மேலும் பலர் இருக்கும் சபையில் உங்களுக்கென்று ஒரு தனி மதிப்பும் இன்று கிடைக்கும் நாள். இன்று தொட்டது துலங்கும் நாளாக இருப்பதால் நாள் முழுவதுமே ஒரு உற்சாகமான மனநிலையில் இருப்பீர்கள். இது ஒரு சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கன்னிராசி.
கன்னிராசி நண்பர்களே, இன்று பல நாள் ஆசைப்பட்ட ஒரு பொருளையோ அல்லது வீட்டு பராமரிப்பு வேலையோ போன்றவை நீங்களே முன்னின்று நடத்தி வைக்கும் நாளாக இருக்கும். மேலும் சிறு தூர பயணம் ஒன்று செய்து அதனால் பெருத்த பொருள் வரவும் பெறும் நாளாக இருக்கும். பல நாள் குடும்பத்தில் இருந்த குழப்பத்திற்கும் இன்று ஒரு தீர்வு ஏற்படுவதோடு பலரது பிரச்சனைகளையும் நீங்கள் தீர்க்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். இது ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று மிகவும் சிறப்பான நாளாகவே இருக்கும். நீங்கள் தொட்ட காரியம் துலங்குவதோடு பலரது ஆதரவும் கிடைத்து மகிழ்வீர்கள். நீங்கள் உதவி கேட்காமலே தாமாக முன்வந்து உங்கள் காரியங்களுக்கு உறுதுணையாக நண்பர்களோ உறவினர்களோ இருப்பார்கள். உங்கள் செல்வாக்கும் மதிப்பும் உயரும் நாளாக இருப்பதோடு உங்கள் பல நாள் நினைவு கனவுகளும் நினைவாகும் நாளாக இருக்கும். குடும்பத்திலும் ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படும் நாளாக இருப்பதால் நாள் முழுவதுமே மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று காலையில் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும் நாளாகவே இருக்கும். மேலும் பலரது ஒத்துழைப்பும் கிடைத்து மகிழ்வீர்கள். ஆனால் மதியத்திற்கு பிறகு எதிர்பாராத இடத்திலிருந்து சிறு சிறு தடைகளும் வரக்கூடும். உங்கள் காரியங்களும் தாமதப்படும் நாளாக இருக்கும். மதியத்திற்கு பிறகு நிதானமாக இருந்து தெய்வ வழிபாடு செய்வதும் மனதை ஒரு நிலையாக வைத்திருப்பதும் தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று ஒரு எந்த ஒரு வேலையும் மிக எளிதாக முடித்துவிட முடியாது. பல எதிர்ப்புகளையும் சந்தித்தே உங்கள் வேலைகளை செய்ய வேண்டியது இருக்கும். கிடைக்க வேண்டியதை பெறுவதற்கே பல போராட்டங்கள் நடத்த வேண்டியதாக இருப்பதால் எதிலுமே நிதானமாக இருந்தீர்கள் என்றால் மதியத்திற்கு பிறகு உங்களுக்கு தேவையானதை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் சிறுதூர பயணம் ஒன்றும் மதியத்திற்கு பிறகு செய்து அதனால் ஆதாயம் பெறும் சந்தர்ப்பம் ஏற்படும். நிதானமாக நடந்தீர்கள் என்றால் இன்று மாபெரும் லாபத்தையும் சந்திக்கலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று உங்களை விட வயதில் பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்று உங்கள் காரியங்களை செய்வதாலும் அவர்களிடம் ஆலோசித்து தக்க முடிவு எடுப்பதாலும் உங்கள் காரியங்கள் மிகுந்த லாபத்தை கொடுக்கும். மேலும் குடும்பத்திலும் உங்களுடைய பேச்சுக்கு நல்ல மதிப்பு ஏற்படுவதோடு வியாபாரத்திலும் ரெட்டிப்பு லாபத்தை காண்பீர்கள். இன்று பிரயாணங்களாலும் அனுகூலங்கள் ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று மிகவும் சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கும்பராசி.
கும்பராசி நண்பர்களே, இன்று பல நாள் கனவு நினைவாகும் நாள் என்றே சொல்லிவிடலாம். அதற்காக சரியான முறையில் திட்டம் போட்டீர்கள். உங்கள் திட்டங்கள் ஒரு பிழையுமின்றி நிறைவேறுவதாலும் இன்று உங்கள் காரியங்கள் வேகமாக முடிவடைவதாலும் மிகவும் நிறைவாக இருக்கும் நாள். மேலும் பல நாளாக காத்திருந்த ஒரு விஷயம் இன்று கைகூடி வருவதாலும் மிகவும் மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். இன்று ஒரு அதிர்ஷ்டகரமான உற்சாகமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று நண்பர்களும் உங்களை தேடி வந்து உங்கள் காரியங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். இது ஒரு சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறுவதற்கு வாய்ப்பு உள்ளதால் எதுவுமே நிதானமாக செய்வதும் மற்றவர்களிடம் அதிகம் வாக்குவாதம் வைக்காமல் இருப்பதும் உங்களுக்கு பிரச்சனைகளை குறைக்கும். மேலும் பொருளாதார விஷயத்திலும் சற்று கவனமாக இருப்பது தேவையில்லாத பண இழப்புகளை குறைப்பதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்பும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்தீர்கள் என்றால் நல்ல லாபத்தை பெறலாம். நிதானமாக இருந்து வெற்றி பெற வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. இன்று வியாழக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சாய்பாபாவையும் முருகப்பெருமானையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.